நாலு வருஷம் ஆட்சியில் வந்து மக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ நான் பொதுவாக நான் நான் இது வரைக்கும் எதுவும் முத்திரை போடல, எந்த கட்சியில் நான் முத்திரை போடாது. பொதுவாக இப்போ வந்து ஏற்கனவே edapadiyar ஆட்சியில் இருக்கும்போது அவ்வளோ அருமையாக சிறப்பாக பண்ணார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இது கையில் வச்சுக்கின்னு மேற்கொண்டு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த இன்சூரன்ஸு, விவசாயிகளுக்கு பல இன்சூரன்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஆனால் அந்த திமுக பீரியடில் எந்த இன்சூரன்ஸும் கிடையாது. பணம் கட்டினவங்களுக்கும் இன்சூரன்ஸ் இல்லை, பணம் கட்டாதவங்களுக்கு இன்சூரன்ஸே எதுவுமே கிடையாது. இந்த நாலு வருஷம் ஆட்சியில் இன்சூரன்ஸ்னால் என்னன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி எடப்பாடி ஆட்சியில் லட்சக்கணக்கில் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் எல்லா விவசாயிகளுக்கும் அந்த விவசாயி இன்சூரன்ஸ் வந்துச்சு. காஞ்சி போச்சு, மழை சேதாரம், அது எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் வந்துச்சு. ஆனால் பணமே கட்டலை. பணமே கட்டாத இன்சூரன்ஸ் முப்பதாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நிலத்துக்கு ஏற்ற மாதிரி. அதில் ஜாதி மதம் கட்சி எதுவுமே பார்க்கல. இப்போ அப்படியே ஒரு குடியான ஆளுங்கள்லாம் கூட ஐயோ என் அக்கௌண்ட்டில் எனக்கு முப்பதாயிரம் ஏறி போச்சு, எனக்கு நான் உளுந்து பயிர் வச்சு அஞ்சு ஏக்கரா ஒரு லட்ச ரூபா வந்துச்சு எனக்கு அப்படின்ற பேர் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தான் அந்த ஆட்சியில். ஆனால் இந்த ஆட்சியில் எந்த விதமான இதுவும் கிடையாது.